ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அதிபதி அங்காரகன். இப்போ விருச்சிக ராசிக்கு அதிபதியான அங்காரகன் எட்டாம் இடத்திலும் ஏழில் குருவும் பதினொன்றில் கேதுவும் அஞ்சில் புதனும், ஆறாம் அதிபதியானவர் ஜாதகத்தில் எட்டாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்தில் சூரியன், ராகு, சந்திரன், சனி, சுக்கிரன். அஞ்சாம் இடத்துல Sani Bhagavan. இருபத்தாறு நாள் ராகு கீழே இறங்கிட போகிறார். சித்திரை ஒன்றாம் தேதி சூரியன் நகர்ந்துட போகிறார். ஃப்ரீயாகிடுவீங்க. இந்த ராகு நகர்ந்த உடனே, சூரியன் நகர்ந்த உடனே, சித்திரை ஒன்று சூரியன் நகர்றார். இருபத்தாறு நாள் ராகு கீழே கும்பராசிக்கு வரச்சு உங்களுடைய குழந்தையின் நன்மை அதிகமாகும். குழந்தைக்கான பிரச்சனை தீரும். இதுவரை இருந்த தலைவலி போகும். Sani Bhagavan மூணு நாலாம் அதிபதி. Sani Bhagavan மூணாம் அதிபதி, நாலாம் அதிபதி. இந்த மூணு நாலாம் அதிபதியான Sani Bhagavan அஞ்சாம் இடத்துல போய் உட்காண்டார். புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்தார். புத்திரஸ்தானாதிபதி குரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்குறார். இந்த ராசியை பதினொன்று அஞ்சு வரலும் தான் பார்ப்பார். இந்த பதினொன்று அஞ்சுக்குள்ளே குழந்தைக்குள்ள கஷ்டத்தை தீக்கிட்டு குழந்தைய உயர்த்திடுவார். சல்லன்னு மேலே போயிடும். புத்திரஸ்தானம் ஆண் பெண் குழந்தையே கிடையாது, யாராக இருந்தாலும் ஒன்று தான். அப்போ Sani Bhagavan அந்த ராகு இருக்குச்சு இருபத்தாறு நாள் இறங்குறதும், சூரிய பகவான் சித்திரை ஒன்று போனே ஃப்ரீயாகிடுங்க. அப்பா ஒரு தடங்கள் போகும், தடை அகலும். உடன் பிறந்தவர்களோடு ஏற்பட்ட பிணக்கு போகும், உடன் பிறந்தவர்களோடு இருந்த கஷ்டம் போயிடும். அந்த Sani Bhagavan பார்வை ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு வருது. ரெண்டு ஏழு பதினொன்று, ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடத்தை Sani Bhagavan பார்க்கிறார். தன குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த Sani Bhagavan பார்வை பட்ட இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். அவர் பார்வை ஏழாம் இடம். வீட்டுக்காரரோடு அன்பாகவும் பாசமாகவும் இருங்கோ. இன்வெஸ்ட்மெண்ட்டு லாபம் வரும்படியாக பண்ணுங்கோ. குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத பார்த்துக்கோங்க. குடும்பம்ன்றது ரொம்ப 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 முக்கியம். இந்த குடும்பத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானம்னு பேர். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை Sani Bhagavan பார்க்கின்ற பொழுது பணத்தில் உஷார். குடும்பத்தில் யாரோடும் சந்தோஷமாக இருங்கோ, ஒத்து போங்கோ, பிரச்சனை ஏற்படுத்திக்காதீங்க, யாருக்கும் கண்ணாமண்ணான்னு வாக்கு கொடுத்துறாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் மனக்கசப்பே வரக்கூடாது.
தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கூடாது. ரொம்ப சிம்பிளாக தானே சொல்கிறோம், இதில் என்ன பெரிய கஷ்டம் இருக்குது? சுக்கிர பகவான் சப்தமாதிபதி உச்சத்தில் இருக்கார். கணவனுடைய உயர்வு இல்லை மனைவியுடைய உயர்வுக்கு அவர் நல்லது செய்கிறார். சனி பார்வையும் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதும். அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் மாறப்போகிறார். சித்திரை மாதம் வேலையில் நிரந்தர பவர், வேலையில் உத்தியோகத்தில் உயர்வு விருச்சிக ராசி கொடுக்க போகிறார். தீ தேரா தீ தேரா தீ தீராத நோய் தீர்ந்துடும். உடல் நலத்தில் அக்கறை என்று சொல்வதை விட உடல் நலம் உயர்வு போக போகிறது இப்போ. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சூரிய பகவான் வந்து உச்சநிலை அடைய போகிறார். பத்து கூட உத்தியோகத்தில் உயர்வு தரப்போகிறார். உடல் நலம் சீராகும். இந்த உடல் நலம் சீராகும் என்பது நம்ம எதுவுமே செய்யாமலே சீராகும். செய்தால் இன்னும் சீக்கிரம் சீராகும். அதற்கான மருந்து மாத்திரை டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து நம்ம சாப்பிடுச்சு உடல் நலம் நன்றாக சீராகிவிடும். ஆறாம் இடத்துக்கு சூரியன் வரச்சு அந்த ஒரு மாதம்தான் அங்கே இருப்பார். அப்போ இன்னும் மகிழ்ச்சி அதிகமாகும், சுகம் அதிகமாகும், சந்தோஷம் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களுக்கு இருந்த பிரச்சனை தீரும். மூன்றாம் அதிபதி மாத்திரை அம்மாக்குள்ள பிரச்சனை தீரும், அம்மாக்குள்ள கஷ்டம் போகும், அம்மாக்குள்ள விசாரத்தை போக்கும், தாய்க்குள்ள கஷ்டத்தை போக்குவார். அப்போது அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியான அங்காரகன் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரைச்சி ஒரு ஒரு மாத காலம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அப்பாவோட கருத்து வேறுபாடு இல்லாமல் இருங்க. இந்த கிரகங்கள் மாறுகின்ற போது மாத கிரகங்களுக்கும் பலன் உண்டு. அது ஒரு மாத காலம்தான், ஒன்றரை மாத காலம்தான் வச்சுக்கோங்க. அதற்கும் நம்ம பண்ணி தான் ஆகணும். அப்போ குரு மாறச்சு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போ குரு எட்டாம் இடத்துக்கு போச்சு, பணம் ஜாக்கிரதை, குழந்தை ஜாக்கிரதை. பதினொன்று அஞ்சு தான் மாறுறார். ஸோ பதினொன்று அஞ்சு வரலும் குரு நல்ல இடத்துலையே இருக்கார், ஏழாம் இடத்துல இருக்கார். Sani Bhagavan எப்படி நல்ல இடத்துல இருக்கோ அது மாதிரி குரு நல்ல இடத்துலேருந்து உங்களை காப்பாற்றுறார். உங்கள் ஆசையெல்லாம் பூர்த்தி ஆகும், சந்தோஷம் அதிகமாகும், லாபம் அதிகமாகும், விரயம் போகும். இதுவரை இருந்த விரயம், நஷ்டம், கஷ்டம், பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளால் சந்தோஷம் அதிகமாகும், குழந்தைகளால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். அப்பா இந்த குழந்தைக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது, இந்த குழந்தை இந்த இடத்துக்கு போயிடுத்து, இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போயிடுத்து, நல்லபடியாக கல்யாணம் ஆகிடுத்து, நல்லபடியாக வேலை கிடச்சிடுத்து அப்படின்ற மனமகிழ்ச்சியை அந்த தாய் தந்தையருக்கு கொடுக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த தாய்க்கும் தந்தைக்கும் குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அதிகமாகும். அப்பா தடங்கள் போகிறதேன்னு அப்பா. இப்போது சனி பகவானுக்காக நம்ம சொல்கிறோம். நவகிரகம் இருக்கார், ஒம்பது பேர் இருப்பாங்க. ஒம்பது பேர் ஒவ்வொரு திக்கை பார்த்துட்ருப்பாங்க. சனிக்கிழமை நவகிரகத்தை சுற்றி வாங்க.
இந்த நவக்கிரகம் என்றது ஒம்பது பேர் அடக்கிறது. இந்த ஒம்பது கிரகத்துக்கானது. அப்போ அதில் Sani Bhagavan இருப்பார், அங்காரகனும் இருப்பார், சூரியனும் இருப்பார், ராகு கேது இருப்பார். அப்போ ஒம்பது பேரை சுற்றி வச்சு ஒம்பது பேரால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். சனிக்கிழமை நரசிம்மரை போய் சேவிங்க. சனிக்கிழமை அனுமாரை சேவிங்க. சனிக்கிழமை உள்ள ஞாயிற்றுக்கிழமை சேவிக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்கள் போய் இந்த பரிகாரத்தை பண்ணுகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆயிடுவீங்க. நோய் தீர்ந்து போயிடும். ஆறாம் அதிபதி ராசியாதிபதியே மேஷராசிக்கு அதிபதி. நோயே இருக்காது. மருந்து மாத்திரையே தேவையில்லை. மருந்து வேண்டாம், மாத்திரை வேணாம், விசாரம் வேண்டாம், கஷ்டமே வேண்டாம். சௌகரியம், பரம சௌகரியம். அப்படி ஆகணும் நம்ம விருச்சிக ராசிக்கு. திருமண தடை போயிடும். கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார். கல்யாணமே வேண்டான்றவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார். கல்யாணம் வேணுன்றவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார். ஏழாம் இடத்துல குரு இருக்கார். இப்போ நீங்கள் எண்பது வயசுக்காரன் அப்படி நினைக்க முடியாது. முப்பது வயசுக்காரன் நினச்சா கல்யாணத்தை போயிடுவார். இப்போ எண்பதுக்கும் முப்பதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? நீங்கள் தானே சொன்னீங்க கல்யாணத்தை பண்ணுவார். அப்படி இல்லை, அதற்கான வயசு இருக்கணும், ஆசை இருக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு உடம்புல தெம்பு இருக்கணும். அப்போ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் சிறப்பான இடத்துக்கு உங்களை கொண்டு போக போகிறார். மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஒய்ஃபோடு இருக்கிற முருகர், வள்ளி தெய்வான இருக்கிற முருகருக்கு மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணி பிள்ளையாருக்கு ஒரு கும்பிடு போட்டு நவகிரகத்தை சுற்றி வாங்க. ஒரே ஒரு நாள் தான், மாதத்துக்கு ஒரு நாள் தான், சரியாகிவிடும். மாதம் ஒரு சனிக்கிழமை இல்லை பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சந்திரன் ஏன்னா அங்கே நீச்சப்படுறதுனால அந்த நீச்சப்படுகின்ற பொழுது அவர் சௌகரியமாக இல்லை. சந்திரன் சாப்பாடு. பௌர்ணமி பண்ணி ஒரு ஏழைக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் கொடுங்க. சனி பயிற்சிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக விருச்சிக ராசி சிறப்பான ராசியாகும், சந்தோஷமான ராசியாக மாறிடும். விருச்சிக ராசிக்கு பலன் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். விருச்சிக ராசிக்கு வந்து நிறைய சொல்லலாம். நிறைய சொல்வதை விட சிறப்பானதை நாம் அறிந்து செயல்படுகின்ற பொழுதுதான் விருச்சிக ராசி மேலும் சிறப்பாகும். எல்லாம் வல்ல இறைவனால், இறைவன் அருளால் விருச்சிக ராசி சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.